ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபத்ரசாயி ஆண்டாள் திருத்தலம். ஆண்டாள் சூடிக் கொடுத்த மாலையை அன்று அணிந்து ஆனந்தப்பட்டான் எம்பெருமான். அதை நினைவுபடுத்தும் விதமாக இன்றும் ஒவ்வொரு நாளும் இரவு ஆண்டாளுக்கு சாத்தப்பட்ட மலர் மாலை மறுநாள் காலையில் வடபத்ரசாயிக்கு முதல் மாலையாக திருமுடியில் அணிவிக்கப்படுகிறது. பெரியாழ்வாரின் தம்பியாகிய ஆதிகேசவரின் திருமகனாரான நாராயணதாசரின் பரம்பரையில் வந்தவர்கள் இன்றும் இந்த ஊரில் வாழ்கிறார்கள். உற்சவ காலங்களில் ரங்கமன்னாருக்கும் ஆண்டாளுக்கும் திருமஞ்சனம் நடைபெறும் சமயத்தில் கட்டியம் கூறும் உரிமையும் பெருமையும் இன்றும் இவர்களுக்கு தரப்படுகிறது. ஆண்டாளின் அவதார தினமான ஆடிப்பூரத்தன்று திருவாடிப்பூர திருவிழா மிகவும் விமரிசையாக நடைபெறுகிறது. ரத உற்சவமும் சிறப்பானது. இங்கு நடைபெறும் கருட சேவை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. காரணம், வேறு எந்த ஊரிலும் இல்லாத முறையில் ஐந்து ஊரின் பெருமான்கள் இந்த கருட சேவையில் கலந்து கொண்டு சேவை சாதிக்கிறார்கள். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.